Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து. நம்ம இப்போ என்ன டாபிக் வந்து பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா அலகு 7 இலக்கியம் தான் பார்த்துட்ருக்கோம். இலக்கியத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறநூல்கள் தொடர்பான செய்திகள், சரிங்களா? அறநூல்கள் தொடர்பான செய்திகள் எல்லாமே வந்து வீடியோஸ் போட்டாச்சு. பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா இன்னா 40 டாபிக் தான் பார்க்க போகிறோம். இன்னா 40 பற்றி பேசிக்காக எதுவும் இருக்காது. 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் இன்னா 40, ஓகேங்களா? அது உங்களுக்கு எல்லாமே தெரியும். 18 கீழ்கணக்கு நூல்களில் அகநூல் என்ன, புறநூல் என்ன, நீதிநூல் என்ன அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம இன்னா 40 பற்றி ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் வந்து பார்க்கலாம். இன்னா 40 பாருங்கள். இன்னா 40ல் கடல் வாழ்த்து நீங்களாக எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னா 40 பாடல்கள் இருக்குது. இது எல்லாமே கவர்மெண்ட் மெட்டீரியல் PDF தான் வந்து நான் கொடுக்குறேன், சரிங்களா? இன்னா 40ல் கடல் வாழ்த்து நீங்களாக எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா 40 பாடல்கள் வந்து இருக்குது, சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், ஒவ்வொரு பாடலும் 4 அறக்கருத்துக்களை கொண்டிருக்கு. ஒவ்வொன்றையும் இன்னா என்று எடுத்து கூறுதலின் இன்னா 40 என பெயர் பெற்றது. சரி, இன்னா 40ல் எத்தனை அறக்கருத்துக்கள் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா 4 அறக்கருத்துக்களை வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னா 40 இயற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தா கபிலதேவர். இன்னா 40 இயற்றியவர் யார்? கபிலதேவர். ஆசிரியர் தமது கடவுள் வாழ்த்தில் சிவபெருமான், பலராமன், திருமால், முருகன் ஆகியோரை குறித்துள்ளார். யார்? கபிலர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா அந்த கடவுள் வாழ்த்து பாடலை, இன்னா 40 கடவுள் வாழ்த்து பாடலை யாரெல்லாம் பற்றிலாம் சொல்லியிருக்காரு அப்படின்னா சிவபெருமான், பலராமன், திருமால், முருகன் இவங்களை பற்றிலாம் வந்து அந்த பாட்டில் வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதனால் இவர் சமய பொதுநோக்கு உடையவர் என என்ன இடம் உண்டு, சரிங்களா? அதனால இவர் வந்து சமய பொதுநோக்கு இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, ஓகே, இவ்வளோதான் இதில் டேட்டா. ஆசிரியர் மட்டும் யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க, கபில தேவர். 4 அறக்கருத்துக்களை வந்து சொல்லியிருப்பாங்க, ஓகேவா? அடுத்தது எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா கடவுள் வாழ்த்து நீங்களாக 40 பாடல்கள் வந்து இருக்குது, அதை வந்து மறக்கக்கூடாது. சரி, ஓகே, இப்போ நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் இதில் ஒரு 7 கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. அந்த 7 கேள்விகள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம். நோட் போட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னா 40 அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேள்விகள் வந்து கிடையாது, இது வரைக்கும் கேட்கல. ஆனால் இப்போ நம்மளுக்கு சிலபஸில் வந்து ஸ்பெசிஃபை பண்ணியே கொடுத்துட்டாங்க. அதனால நம்ம இன்னா 40 இனியவை 40 சேர்த்தே வந்து படிச்சுக்கலாம். இது ரெண்டுத்துலேயும் சேர்த்தே அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 கொஷின்ஸ் தான் கேட்டிருக்காங்க. நீங்கள் இன்னா 40 படிக்கும் போது இன்னும் நிறைய எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் வந்து படிச்சுக்கோங்க. இதில் பாருங்கள், நம்ம இனியவை 40ல் என்ன கேள்வி கேட்டிருக்காங்க, இன்னா 40ல் என்ன கேட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். இனியவை 40 ஓட பாடல் ஆசிரியர் யார் அப்படின்னா பூதன் சேந்தனார். இனியவை 40 பாடல் ஆசிரியர் உங்களுக்கே தெரியும், பூதன் சேந்தனார். நெக்ஸ்ட்டு இனியவை 40 தான் பூதன் சேந்தனார் தான், அதோட ஆசிரியர் தான் கேட்குறாங்க, பூதன் சேந்தனார். அதே இன்னா 40ன்னு கேட்டாங்கன்னா கபிலர், சரிங்களா? நெக்ஸ்ட்டு மலர்தலை நாளத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனியவை 40. இனியவை 40. மலர்தல் நாளத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இந்த அடிகள் எதில் இடம் பெற்றிருக்கு அப்படின்னா இனியவை 40. இந்த பாட்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, பெருமுத்திரையை பற்றிய குறிப்புகள் நாடல்யாருக்கு பல மொழியில் இருக்குது. கபிலர் பாடிய அறநூல் தான் இன்னா 40. இந்த ஒரு கொஷின்ஸ் மட்டும் தான் இதில் இருக்கும். கபிலர் எந்த நூல் வந்து பாடினார் அப்படின்னா இன்னா 40ன்ற ஒரு நூலை வந்து பாடினார். பெருமுத்திரை குறிப்புகள் வந்து நாலடியாரில் இருக்குது, ஆனால் பழமொழியில் வந்து கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் இது வந்து தப்பு. நான்மணிக்கடிகையில் உள்ள 100 பாடல்களும் 4 4 நான்மணிக்கடிகைனாலே 4 அறக்கருத்துக்கள் கொண்டிருக்கும், இதுவும் தெரியும். அப்போ ரைட்டு. அம்மை என்னும் சொல்லியிருக்கு வனப்பு அப்படின்னு சொல்லி பொருள் அப்படின்னு சொல்லி சிறுபஞ்ச மூலத்தோட ஆசிரியர் யார் அப்படின்னா காரியாசான் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க, சிறுபஞ்ச மூலத்தோட ஆசிரியர். சரிங்களா? அப்போ நமக்கு எது அவங்க என்ன கேட்குறாங்கன்னா பொருத்தமில்லாத எதுன்னு கேட்குறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட்டு ஓகேவா, நமக்கு இன்னா 40ல் ஒரே ஒரு கேள்வி தான் கபிலர். கபிலர் தான் என்னது இன்னா 40ஓட ஆசிரியர். சரி, நெக்ஸ்ட் பாருங்க. சலவரை சாரா விடுதல் இனிதே. இதில் சலவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சலவர் அப்படின்னு என்னது வஞ்சகர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. டிசிஎட் ஃபுல் பர்சன், அதோட ஆங்கில சொல் என்னன்னு கேட்குறாங்க பாருங்க. டிசிஎட் ஃபுல் பர்சன் அதோட ஆங்கில சொல் என்னன்னு கேட்குறாங்க சலவர்னா. ஓகே, நெக்ஸ்ட் பொறுத்துக்க பாருங்க. கார் 40 அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஆசிரியர் வந்து கேட்டிருக்காங்க என்ன 40க்கு. கார் 40னா யாரு? மதுரை கண்ணன் கூத்தனார். நான் சொன்னேன் இல்லையா காரில் கண்ணன் போறாரு அப்படின்னு. களவழி 40 அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொய்கையாவார், பொய் சொல்லி களவாண்டுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னா 40 யாரு? கபிலர் போட்டுருவீங்க. இனியவை 40 அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூதஞ்சேந்தனார். இந்த மாதிரி மேட்ச்சில் கேட்டாலும் நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை மட்டும் படிக்கக்கூடாது. 17 கீழ்கணக்கு நூல்கள் 18 இருக்குது. சரிங்களா? அதில் அறநூல் என்ன, புறநூல் என்ன, அதுக்கப்புறம் நீதி நூல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி படிக்கணும். சரிங்களா? சரி, ஓகே. நெக்ஸ்ட் பாருங்க. குழலி பிணியின்றி வாழ்தல் இனிதே பொருள்படும் நூல் என்ன அப்படின்னா இது வந்து இனியவை 40. குழவி பிணியின்றி வாழ்தல் இனிதே என பொருள்படும் நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா இனியவை 40. சரிங்களா? இதில் ரெண்டே ரெண்டு கொஷின்ஸ் தான் கேட்டிருக்காங்க. என்ன கொஷின் அப்படின்னா அதான் ஆசிரியர் மட்டும்தான். இன்னா 40ஓட ஆசிரியர் கபிலர். ரெண்டு இடத்துலையும் அதே கொஷின் மட்டும் தான் கேட்டிருந்தாங்க. சரி காய்ஸ், இந்த வீடியோஸ் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you, thanks for வாட்சிங்.